She is completely normal. நேற்றே டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்கலாம். நீ தான் எங்கே போனனே தெரியல. எங்கே போன நீ?
ஆ, அது வந்து அப்புறம் சொல்றேன்.
அனு, ஆஹ் இன்னைக்கு மதியம் போல் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம், சரியா? ம், நீ எதுவும் கவலைப்படாத. மிஸ்கேரேஜ்க்கு அப்புறம் எப்படி எப்படிலாம் இருக்கணும், என்ன மாதிரிலாம் இருக்கணும்னு நர்ஸ் உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. ஃபுட் வேரியண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மா கிட்ட சொல்லிடுறேன். ஓகே?
ஆ ஓகேக்கா.
ஆ அனு, இந்த மாதிரி படுத்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எழுந்து உட்காந்து லைட்டாக வாக் பண்ண ஆரம்பிங்க. ஓகே?
ம்.
ஆ ரகு, நீ என்னுடைய ரூம் கொஞ்சம் வாயேன், உன்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆ நான் வரேன்.
Sister.
Ma'am.
O P patient handle பண்றது ஜெனிஃபர் பார்த்துப்பா தானே?
Ah ma'am, Jennifer ma'am.
ஆ சரி, ஓகே. நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஆதி இருக்கான் தானே ஷிஃப்ட்ல?
Aadhi sir night shift பார்த்துருக்காரு மேம். ஸோ ஆதி சார் இல்லை, ராம்குமார் சார் தான் இருக்காரு.
ஆ சரி, ஓகே. ராம்குமார் சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. உங்களுடைய டிஷ்யூஸ் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ரிசல்ட்க்கு அனுப்ப சொல்லுங்க. அந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்து எனக்கு மதியத்துக்குள்ள வேணும்.
ஆ okay ma'am.
ம் சரி, ஓகே, நீங்க போங்க. ம், பயப்படாத அனு, எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா?
ஆ சரிக்கா.
ரகு, நீ என்னுடைய கேபினுக்கு வா, உன்கிட்ட பேசணும்.
இதோ நீ போ, நான் வரேன்.
ம்.
ரகு, கொஞ்சம் என்னை தூக்கி உட்கார வைக்கிறீங்களா?
ஆ இதோ வரேம்மா.
என்னாச்சு, சோகமாவே இருக்கீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா ரகு? ம் நேற்று நைட் ஏன் வரவே இல்லை? நான் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் தெரியுமா? நீங்க எங்க போனீங்க?
ஆ, அது வந்து கொஞ்சம் வேலை இருந்துச்சுமா, அதான் வெளியே வரைக்கும் போயிருந்தேன் ஆதி கூட. அதான் என்னால் வர முடியல. ஆ, உங்க அம்மா உன் கூட தானே இருந்தாங்க?
அம்மா என் கூட தான் இருந்தாங்க, இப்பதான் கிளம்புனாங்க. நான் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காங்க வீட்ல இருந்து.
ஷோ, நான் ஒரு சரியான முட்டாள், உன்னை சரியாவே பாத்துக்க மாட்டேங்கிறேன். என்ன?
ஐயோ ரகு, ஏன் நீங்க இவ்ளோ ஃபீல் பண்றீங்க? இந்த அளவுக்கு கில்ட்டி ஆகுற அளவுக்குலாம் ஒண்ணுமே இல்ல. நீங்க என்ன பாத்துக்கல, என்ன நல்லா தான் பாத்துக்கிறீங்க. ஏன் இப்படி டல்லாவே இருக்கீங்க? ரொம்ப சேடா இருக்கு ஃபேஸ்லாம். என்னாச்சு?
ஒன்றும் இல்லை அனு.
இங்க வாங்களேன்.
என்னாச்சு?
இங்க வாங்க பக்கத்துல. ம்ம்.
சரி லூசு.
இப்ப எப்படி இருக்கு இந்த மூஞ்சி பாக்குறதுக்கு? ம் இவ்வளவு நேரம் ஏன் தலையை தொங்க போட்டுட்டு நின்னுட்டு இருந்தீங்க? எந்த பிரச்சனையானாலும் என் ரகு எப்பவுமே அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பாத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே இல்லையே. என்னாச்சு? ம் ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்களா டாக்டர்? எனக்கு ஏதாச்சும்? ம்
ஏய், அதெல்லாம் எதுவும் இல்லடி, பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்காத.
அப்புறம் என்ன, எனக்கு எதுவும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் இவ்ளோ டல்லா இருக்கீங்க?
அது வந்து அனு,
இங்க பாருங்க, உங்களால ஷேர் பண்ண முடியும்னா ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா ஷேர் பண்ண வேண்டாம். அதை நினைச்சு நான் ஃபீல்லாம் பண்ண மாட்டேன். ஆனா எந்த விஷயத்த நினைச்சு உங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கோ அந்த விஷயத்த நீங்க அதுல இருந்து மீண்டு வர ட்ரை பண்ணுங்க. இல்லையா உங்க மேல தப்பு இருக்கா, எதனால தப்பு இருக்கா, அதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிங்க. அதை விட்டுட்டு இப்படி சோகமாவே இருந்தா சரியாயிடுமா என்ன சொல்லுங்க?
அனு, நீ யாடி இப்படி பேசுற?
ஏன் நான் பேசக்கூடாதா? எப்ப பாரு உம்முன்னு இருந்தா நல்லாவே இல்ல. ரகு எப்பவும் போல என்கிட்ட ஹாப்பியா பேசிட்டே இருந்தா தானே எனக்கும் சந்தோஷமா இருக்கும். இப்ப சொல்லுங்க, என்னாச்சு?
அனு, அது வந்து உன்னுடைய ஃப்ரெண்டு கார்த்தி இருக்கான்ல.
ஆமா கார்த்தி, இங்க வேலை செய்யறாங்க ஜெனிஃபர், அவங்கள தானே கல்யாணம் பண்ணிருக்கான். அவனுக்கு என்ன?
இல்ல, அவன் ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரெண்டு மூணு வாட்டி சண்டை வந்துச்சு.
ஆஹ் சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டே இருந்தோம். ஃபர்ஸ்ட் வாட்டி ஜெனிஃபர் கூட சண்டை போட்டான். ரெண்டாவது வாட்டி இங்க வேலை செய்யற ஸ்டாஃப்ஸ் கூட ஒரு பையன் அவன் கூட சண்டை போட்டு அவன் மண்டையை உடைச்சிட்டான்.
அச்சோ, சின்ன உனக்கு இந்த கோவம்லாம் போவே இல்லை போல, அப்படியே தான் இருக்கு முரட்டுத்தனம். சரி, நீங்க என்ன பண்ணீங்க?
இன்னும் இருக்கு கேளு. அது மட்டும் இல்லாம நேத்து இங்க ஒர்க் பண்ற அந்த பையன் கிட்ட கைய உடைச்சிட்டான்.
அய்யோ,
அந்த பையன் என்கிட்ட இத இப்படிதான் சொன்னான். என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு எதுவுமே சொல்லல. ஆஹ் நானும் அதை பத்தி விசாரிக்காம கார்த்தியை கூப்பிட்டு கண்டபடி திட்டிட்டேன். அந்த டைம்ல ஜெனிஃபரும் வந்து என்ன நடந்துச்சுன்னு ஏது நடந்துச்சுன்னு விசாரிக்காம நீங்க எப்படி என் ஹஸ்பண்ட இந்த மாதிரிலாம் பேசுவீங்கன்னு சொல்லி சண்டை போட்டு இங்க இருந்து போயிட்டாங்க. வேலையே வேண்டாம் அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு. பட் ஆனா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது கார்த்தி மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி.
காலேஜ் டேஸ்லயே அப்படிதான் அவன் சண்டைலாம் போடுவான். பட் ஆனா அவன் சண்டை போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்பவே நான் சொல்லதான் செய்வேன், சண்டைக்கு காரணம் இருந்தாலும் அது தப்பு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன நடந்துச்சு?
இங்க ஒர்க் பண்ற பொண்ணு கிட்ட அந்த டாக்டர் தப்பா நடந்துகிட்டு இருந்திருக்கான். இத அவன் பார்த்துட்டு அவன் கையை உடைச்சிருக்கான். அந்த இடத்துல நானும் இருந்தா அதுதான் பண்ணிருப்பேன், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா விசாரிக்காம ரெண்டு பேரையுமே ரொம்ப ஹார்ஷா பேசி நேத்து இங்க இருந்து போங்க அப்படின்ற அளவுக்கு பேசிட்டேன். பட் ஆனா அவளும் நான் இனிமே இங்க வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதத்துல போயிட்டா. அதை நினைச்சுதான் வருத்தமா இருக்கு.
நீங்க பண்ண தப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா ரகு, அதுவே போதும். உங்களுக்கு அவங்க கிட்ட போய் பேசணும்னு தோணுச்சுன்னா போய் பேசுங்க. மன்னிப்பு கேட்கணும்னு தோணுதா மன்னிப்பு கேளுங்க. அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு கில்ட் ஆகுறதுல ஏதாச்சும் மாறப்போதா என்ன? ம்,
அதேதான் நானும் நினைச்சேன். பட் ஆனா
இங்க பாருங்க ரகு, உங்களுக்கு கோவப்பட தெரியும். ஆனா அந்த கோவத்தை ரொம்ப நாள் நீடிச்சுலாம் வச்சுக்க தெரியாது. அந்த கோவப்பட்ட பர்சன் மேல எந்த தப்பு இல்லை அப்படின்னா நீங்களே போயிட்டு சாரி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் சொல்றேன், போங்க போய் அவர்கிட்ட சாரி கேளுங்க.
ஆஹ் அதேதான் நானும் நினைச்சேன். ஜெனிஃபர் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தான் தெரியல.
இதுல அவங்க எப்படி எடுத்துக்கிறதுல என்ன இருக்கு? தப்பு நடந்திருக்கு, அதை நீங்க சரியா விசாரிக்காம ஆஷா திட்டிட்டீங்க இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா நீங்க போயிட்டு அவங்க கிட்ட பேசுங்க, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்.
ம்.
இதுக்கா உம்முன்னு இருந்தீங்க, போங்க.
<laughs> இல்ல நானா கேட்டா கூட தரமாட்டா ஒருத்தி.
ஏன் சிரிக்கிறீங்க?
நான் உம்முன்ன்றவனே வாலண்டரியா வந்து தந்தால ஒரு விஷயத்த, அத நினைச்சேன் சிரிச்சேன். ஆ இப்ப எதுக்கு கையெடுத்த?
ம், இது ஹாஸ்பிட்டல், அதான்.
ஓ ஹாஸ்பிட்டல் கிஸ் பண்ணும் போது தெரியலையா உங்க ஹாஸ்பிட்டல்லாம்?
நான் எப்ப கிஸ் பண்ணேன்?
அடிப்பாவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுடி.
சாச்சா, நானும் கிஸ் பண்ணவே இல்லையே. ஜஸ்ட் உங்களுக்கு சோகமா இருந்தீங்கன்னு ஒரு மெடிசன் தந்தேன்.
ஓ இது பேர் மெடிசனா? சரி, எனக்கு இன்னொரு வாட்டி அந்த மெடிசன் வேணும், தர முடியுமா?
ம், மெடிசன்லாம் ஒரு வாட்டி தான் தருவாங்க. ஓவர் டோசேஜ் எடுத்துக்கிட்டா உடம்புக்கே பாதிப்பான். அதனால ஒரு வாட்டி தான். போங்க.
<laughs> அடிப்பாவி.
என்ன?
ஒரே ஒரு அடி.
ஷகு, ஹாஸ்பிட்டல்.
ஓ, நீயே தரும்போது தெரியல ஹாஸ்பிட்டல்னு, அப்படிதானே? என்ன கெஞ்ச வைக்கிறதே ஒரு வேலையா வச்சிருக்கடி நீ. மவல சரியாயி வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
அது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
ம்.
சரி, நீங்க போங்க, நீங்க போய் பேசிட்டு வாங்க.
ஆ, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வரேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. அத்தை கிட்ட சொல்லி அத்தையை வர சொல்லுங்க. போங்க, அத்தை வந்து என்ன பாத்துப்பாங்க.
அனு.
ஆமாங்க, அத்தை வந்து பாத்துப்பாங்க, போங்க.
ம் சரி, பத்திரமா இருந்துக்கோ.
இல்ல, தொலைஞ்சு போயிருவேன்.
ஏய்.
பின்ன என்ன ரகு, என்ன காட்டுலயே விட்டுட்டு போறீங்க? ஆ, ஹாஸ்பிட்டல்ல தான் விட்டுட்டு போறீங்க. அதுவும் நம்ம ஹாஸ்பிட்டல் தான். இதுல பத்திரமா இருந்துக்கோ வேற. ரொம்ப அக்கறை தான். ஆமா, என் புருஷனுக்கு என் மேல.
ம் என் பொண்டாட்டி மேல நான் அக்கறைப்படாம வேற யாரு அக்கறைப்படுவா?
ஆமா ஆமா, பார்த்த பார்த்த உங்க அக்கறையை நேத்து நைட்டு வந்துட்டு அப்படியே பார்த்து போனீங்கல்ல, அப்பவுமே பார்த்தேன்.
நான் வந்ததை பாத்தியா என்ன?
ம், திருட்டுத்தனமா எட்டி பாத்தீங்களே ஜன்னல் வழியா, அப்பவுமே பார்த்தேன். உள்ள வருவீங்கன்னு நினைச்சேன், அப்படியே போயிட்டீங்க. அதான் சரி ஏதோ பிரச்சனைன்னு நானே புரிஞ்சுக்கிட்டேன்.
என் செல்லம்.
செல்ல வெள்ளலாம் வேண்டாம், வீட்டுல வச்சுக்கலாம், போங்க.
<laughs> சரி, நான் அம்மாவை சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்றேன்.
ம்,
அவங்க வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடு, சரியா? டேப்லெட் நர்ஸ் தருவாங்க, கரெக்டா போடு. நான் ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லைன்னா ஒன் ஹவர்ல வந்துருவேன்.
ஆ சரி.
டேய் மச்சான், இப்ப என்னடா பண்றது? என்னால அவ வேலையும் விட்டுட்டாடா. அந்த வேலை என்ன விட அவளுக்கு அவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? அவ அப்படி சொன்னாலா இல்ல நீயே அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியா? அவ சொன்னாதான் எனக்கு தெரியணும்லாம் இல்ல, அவ எனக்கு தெரியும் அவ்வளவுதான். டேய் பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இங்க பாரு, அவ ஒன்னும் உன்னை பிடிக்காமலாம் உன் கூட எல்லாம் இல்ல, சரியா? இது எனக்கு எப்பவுமே தெரியும். அவளா உன்கிட்ட சொல்லணும்னு நீ ஆசைப்பட்ட, நீயா அவகிட்ட போகணும் அப்படின்னு அவ ஆசைப்பட்டான். ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறத மனசு விட்டு பேசி தீர்த்துக்கோங்க. இதை விட்டுட்டு எனக்காண்டி அவ அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னு பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு இருக்காத. அதுவும் இல்லாம எனக்கு வேலை இருக்குடா, தயவு செஞ்சு போனை வச்சு சொல்ற மாங்கா மண்டையா. காலையிலயும் உனக்கு என்னோட கிழிக்கிற வேலை இல்ல என்ன கிழிக்கிற வேலைன்னு கேக்குறேன். உம் காலையிலயும் உன் அப்பங்கிறதானே எனக்கு சம்பளம் தரான், அதனால எனக்கு கிழிக்கிற வேலை தர மாட்டான். வந்தன்னு வச்சுக்கோ முனியாண்டி மொவனே வெட்டிடுவேன். டேய் கணேச மவனே, என்னடா நான் சொல்றது கேட்க மாட்டியா? டேய் இப்ப எதுக்குடா என் அப்பனை இழுக்கிற நீ? நீ எதுக்குடா என் அப்பனை இழுக்கிற? சரி ஓகே, சமாதானம். ஆமா, நேத்து நைட்டு என்னத்த அனுப்பி வச்ச? நான் எதுவுமே அனுப்பலையே. செருப்பாலே அடிப்பேன் நாயே. எக்ஸ் லவரை பத்தி ஒரு ஸ்டேட்டஸ் அனுப்பி வச்சிருக்கியே, இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? ஆ, உன்கிட்ட நான் கேட்டேனா என்னோட எக்ஸ் லவர் பத்தி ஒரு ஸ்டேட்டஸ் அனுப்பிடுறான்னு சொல்லி? நானே அவ கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டான்னு சோகத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா ஸ்டேட்டஸ் அனுப்பிடுற? வெக்கம் கட்டவனே, மானம் கட்டவனே, வந்தன்னு வச்சுக்கோ கிழிச்சிருவான்டா உன்னை. டேய் அப்ப என்ன வெண்ணைக்குடா அவ கல்யாணத்துக்கு போய் பிரியாணி தின்னுட்டு வந்த? ஆஹ் கூப்பிட்டாலேன்னு போனேன், பிரியாணி போட்டிருந்தாங்க. பிரியாணியா அவ சொன்ன வார்த்தையான்னு பார்த்தேன். பிரியாணி தான் முக்கியம் தோணுச்சு, அதான் சாப்பிட்டு வந்தேன். வெக்கம் கட்டவனே, ஒரு நூறு ரூபாய் பிரியாணி கூட கூட உனக்கு வக்கீல் அங்க சுத்திக்கிட்டு இருக்க நீ. டேய் அதெல்லாம் உனக்கு சொன்ன புரியாது. இப்ப என்னடா பிரச்சனை உனக்கு? காலையிலேயே போனை பண்ணி உயிரை வாங்கிட்டு இருக்க. டேய் எனக்கு தெரியலடா ஏன் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை அவளுக்கு குடுக்கறான்னு. ஓ, நீ அவளுக்கு கஷ்டம் தரியா? சரி ஓகே, அப்பனா அவளை விட்டுரு. டேய், எப்படி விட முடியும்? விட முடியாதுல்ல. அப்ப மூடிக்கிட்டு போனை வச்சு தொலை. எது வந்தாலும் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசி தொலைடா. என்கிட்ட எதுக்குடா போனை பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? வெக்கம் கட்டவனே, மானம் கட்டவனே, வந்தேன்னு வச்சுக்கோ மூஞ்ச மோரெல்லாம் உடைச்சிருவேன். டேய் மச்சான், என்னடா உனக்கு பிரச்சனை? காலையிலேயே ஒருத்தனை போனை பண்ணி உயிரை வாங்கிக்கிட்டு கிடக்க. அதுக்கு இல்லடா, ஆஹ் அது வந்து நானும் அவகிட்ட பேசணும்னு தான் போறேன். ஆனா பார்த்தாலே பயமா இருக்கு. நீ தான் சொன்ன நேத்து ஏதோ ஓகே சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன லைசன்ஸ் இல்லாத வண்டியிலேயே நீ எட்டு போட்டு காட்டுறவன் இப்பதான் லைசன்ஸே கிடைச்சிட்ட, அப்புறம் எதுக்கு சும்மா விட்டு வச்சிருக்க? டேய் அதுக்கு இல்லடா, ஆஹ் என்னை நம்பி இருக்கா, ஆஹ் என்னை நம்பி வேலையை வர விட்டுட்டா, பாத்துக்கணும். இருந்த வேலையும் போச்சு, எனக்கும் வேலை இல்ல, அதான் உன்கிட்ட ஏதாச்சும் வேலை இருக்குமாங்க? ஓ, இதுக்கு பேரு தான் பொறுப்போ? டே பருப்பு, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றா வெண்ண. இங்க பாரு, வேலை கேட்டு வரவங்க இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, மரியாதையா பேசணும், புரியுதா? ஓ அப்படிங்களா சார்? இப்போ நான் அசிங்க அசிங்கமா கேட்பேன், பரவாயில்லையா? சரி சரி, மரியாதைலாம் வேண்டாம். ஆஹ் வேலைலாம் பிரச்சனை இல்லடா, அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆஹ் ஆனா நீ பெங்களூருக்கு எப்படி வருவ? அதெல்லாம் பிரச்சனை இல்ல, வேலை கிடைச்சா போதும், பெங்களூருக்கு நான் வருவேன். சரி மச்சான், நான் அப்புறம் பேசுறேன், போனை வை. டே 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 அரை பைத்தியமே, உன் ஆள் வந்தோடனே என்ன கட் பண்றியாடா? ச்சே ச்சே, அப்படிலாம் இல்ல மச்சான், சும்மாதான், போனை வை, ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நீ முக்கியமான வேலைன்னு சொல்லும் போதே தெரியுதுடா. இனிமே எனக்கு போன் பண்ணேன்னு வச்சுக்கேன், மரியாதை இல்லாம கேட்பேன் கேள்வியெல்லாம். போனை வச்சு தொலைடா.
எங்க போற?
ஆஹ் அது வந்து
பெங்களூருக்கு போற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். ஓ, அப்ப என்ன விட்டுட்டு நீ பெங்களூருக்கு போற அப்படிதானே?
ஆஹ்
இந்த முடிவு எப்ப எடுத்தீங்க சார்? இவளை அப்படியே கழட்டி விட்டுட்டு நம்ம பெங்களூர்ல போயிட்டு வேற ஒரு பொண்ணை செட்டப் பண்ணிக்கலாம்னு எடுத்தீங்களா இல்ல எப்படி? ஆ, நேத்து ஒரு பொண்ணை பார்த்தோமே, பேரு கூட என்ன பேரு?
ஞாபகம் இல்ல.
ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கே, ஷில்பா.
மறந்துருப்பான்னு நினைச்சா கரெக்டா வந்து கேக்குறாள. சரி சமாளிப்போம். ஷில்பாவா? எந்த ஷில்பா?
ஓ, அப்ப ஷில்பாலே நிறைய ஷில்பா இருக்கு அப்படிதானே? அப்ப என்னதான் நீ இத்தனை நாள் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க? ம்,
என் வாய் தான் எனக்கே சனிய. ஏய் ஏய் ஏய், அப்படி கேட்க வரலடி. யாரு ஷில்பான்னு கேட்கறதுக்கு எந்த ஷில்பான்னு கேட்டுட்டேன்டி, வாய் தவறி. ஆஹ் அது அப்படிதான் கேட்க வந்தேன். இங்க பாரு, ரொம்ப சந்தேகப்படாத கட்டின புருஷனை. என் மூஞ்செல்லாம் உன்னை விட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ பார்த்ததே பெரிய விஷயம்.
அதான் நேத்து பார்த்தனே. நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா இல்ல சிங்கிளா இருக்கீங்களா, கமிட்டடா இல்ல ஒரு வேளை உங்களுக்கு டிவோர்ஸ் கூட ஆகணும், நான் வேணா உங்களுக்கு மிங்கிள் ஆகுறேன். என்னென்ன பேச்சு நீ ஈன்னு இழிச்சுக்கிட்டு தானே கேட்டுக்கிட்டு இருந்த.
ஏய் ஏன்டி இப்படிலாம் சொல்ற? நான் சும்மா தானே இருந்தேன்.
அதுதான் நானும் கேக்குறேன். அப்ப சும்மா இருக்கேன்னா உனக்கும் அப்படி என்ன இருக்கு அப்படிதானே?
சத்தியமா சொல்றேன்டி, உன்னை தவிர வேற எந்த பொண்ணுகிட்டயும் எனக்கு அந்த மாதிரிலாம் தோணதும் இல்ல, இனிமே தோணவும் தோணாது. ஆமா
ம், ஆமா ஆமா. இன்னும் என்ன நல்லா சொல்லணுமோ நல்லா சொல்லு. நெய்ச்ச வை தானே, எல்லாத்தையும் நம்புறேன்.
சத்தியமா சொல்றேன்டி.
ஆமாடா ஆமா, இன்னும் என்னென்ன பேசணுமோ எல்லாமே பேசு.
அடியே உன்ன.
ஓய்,
என்ன?
கண்ணை தொற.
முடியாது, நீ முதல்ல என்ன விடு. என் குழந்தை மாதிரி தூக்கி மேல உட்கார வச்சிருக்க, விட்றா.
அதெல்லாம் இருக்கட்டும். சரி, இவ்ளோ நேரம் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தியே, இப்ப பேசு.
இங்க பாரு, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத.
ஓ, அவ்ளோ பெரிய ஆளா நீங்க? சரிங்க மேடம், கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க.
முடியாது.
சின்னடி, இங்க பாரு.
கண்ணை திறக்கிறேன். என்ன?
இவ்ளோ நேரம் சண்டை கோழி மாதிரி சண்டைக்கு வந்துட்டு இருந்தியே, இப்ப பேசு.
நீ முதல்ல கையெடு, நான் பேசுறேன்.
ஆ, ஓ அப்படிங்களா? அப்படியெல்லாம் எடுக்க முடியாது, நீங்க பேசுங்க.
நீ முதல்ல என்ன விடு, நான் அதுக்கப்புறமா பேசுறேன்.
ஓ, நான் தான் உங்களை பிடிச்சி வச்சிருக்கேன், நீங்களாம் என் மடியில விருப்பப்பட்டு உட்காரல, அப்படிதானே?
ஆமா, நீ தான் பிடிச்சி வச்சிருக்க.
மேடம் கொஞ்சம் சைட்ல பாருங்க, கையெடுத்து அஞ்சு நிமிஷம் ஆகுது.
சாரி.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
இங்க பாரு, தேவையில்லாமலாம் என்ன இந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணாத சொல்லிட்டேன். இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இனிமேவாச்சும் இருக்கணும். ஆஹ் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நம்ம ரெண்டு பேருக்குள்ள வேற எதுவும் இல்ல, வேற எதுவுமே இல்ல.
அப்படியா? வேற எதுவுமே இல்லையா?
ஆஹ் அது வந்து ஆமா.
இங்க பாரு ஜெனிஃபர், உண்மையாவே நான் தப்பு பண்ணிருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. அந்த தப்புனால நீ ஹர்ட் ஆயிருக்கலாம், அதையும் நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா நீ பழைய மாதிரி எப்போ பேசுவ என் கூட, பழைய மாதிரி நீ எப்படியெல்லாம் என் கூட இருப்ப அப்படின்னு ஏங்குற நாட்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டம் தெரியுமா? என்னால அந்த நாட்களை நினைச்சு மட்டும்தான் பார்க்க முடியுது. ரியல் லைஃப்ல வாழவே முடியல. அது எப்ப கிடைக்கணும்னு நான் உன்கிட்ட ஏங்குறேன்.
இங்க பாரு கார்த்தி, ஆஹ் உன்னை எனக்கு பிடிக்கும் தான், இல்லைன்னு நான் பொய்லாம் சொல்லலை. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், அவ்வளோதான். உடனே என்னால் இந்த அளவுக்குலாம் உன் கூட நெருக்கமா என்னால் இருக்க முடியாது. ப்ளீஸ்.
இங்க பாரு ஜெனிஃபர், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் உன் கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு ஆசைப்படல. ஜஸ்ட் உன் கூட உன்னை பார்த்துக்கிட்டு நாள்தோறும் உன் கூட பேசிக்கிட்டு என்னுடைய பழைய ஜெனிஃபரா எப்ப மாறுவேன்னு ஏங்குறேன். நீ மாறுவேன்னு நம்புறேன். மாறுறதுக்கான நாட்களும் சீக்கிரமா வரும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக நினைக்கிறியே?
என்ன யோசிக்கிற?
ஆஹ் அது வந்து ஜஸ்ட் கேட்குறேன், அவ்வளோதான். வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ விட்டுட்டு போற பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்த?
எப்படி பேசுன? உன்னை விட்டுட்டு என்னால மட்டும் எப்படி இருக்க முடியும்?
அப்போ பெங்களூருக்கு வேலைக்கு போறேன்னு சொன்னது?
இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல யாராச்சும் ஒருத்தர் வேலைக்கு போய் தான் ஆகணும். ஆஹ் அவசர அவசரமா வேலைக்கு போறேன்ற நிலைமை என்னாலதான் வந்துச்சு. சோ நானே போகிறேனே, நீ பொறுமையா வீட்டுல இரு. நான் உன்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லல. ஆஹ் எப்படியும் வேலை தேடுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அவசரப்பட்டு ஒரு லோக்கல் ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் நீ சேர வேண்டாம். உனக்கு உன்னுடைய தகுதிக்கு உன்னுடைய சீனியர் பொசிஷன்ஸ்க்கு எந்த ஹாஸ்பிட்டல் சூட்டபிளா இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டல்ல நீ வேலை தேடு. கிடைக்கிற வரைக்கும் ஃபேமிலியை நான் ரன் பண்றேன். அதுவும் இல்லாம நானும் எத்தனை நாள் தான் சும்மாவே இருக்கிறது வீட்டுல தண்டத்துக்குன்னு.
நீ ஏன் இப்படிலாம் பேசுற? சும்மாலாம் ஒண்ணும் இல்ல தண்டத்துக்குலாம். யார் இந்த மாதிரிலாம் உன்கிட்ட சொல்றா? ம், இந்த ராக்கி அண்ணா சொன்னாங்களா? அவங்கள ஃபோன் பண்ண உங்களுக்கு.
ம், கையெடு.
சாரி.
ராக்கிலாம் சொல்லல, எனக்கா தோணுச்சு அவ்வளவுதான். எனக்காண்டி நீ எவ்வளவோ பண்ணிட்ட, உனக்காண்டி இந்த ஒரு சின்ன விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம என்னுடைய ஃபேமிலியை நான் தானே பாத்துக்கணும். ம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் உன்கிட்ட கேட்கவா? உண்மையை மட்டும் சொல்றியா?
என்ன விஷயம்?
உன் லைஃப்ல நான் வந்ததுல இருந்து உனக்கு பிரச்சனையை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பிரச்சனை மட்டும்தான். ஒரு நாள் கூட உன் கூட ஹாப்பியா இருந்தனான்னு கேட்டா எனக்கு தெரியல. கல்யாண நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் நம்ம லைஃப்ல பிரச்சனையோட தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் ஆனா ஏன் என்னை விட்டுட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறேன்? அந்த அளவுக்கு நான் உனக்கு என்ன பண்ணிட்டேன்?
எல்லாருடைய லைஃப்லயும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். அந்த இக்கட்டான சூழ்நிலையில ஒரு பர்சன் நம்ம கூடயே இருப்பாங்க அப்படின்னு, நம்மளுக்கு துணையா இருப்பாங்கன்னு நம்பி ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வைப்போம். அந்த மாதிரி பர்சனா தான் நான் உன்னை பாக்குறேன். இந்த விஷயத்த நான் உன்னை கட்டி பிடிச்சு சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனா என்ன விஷயம் என்னை தடுக்கிறதுதான் தெரியல. சாரி கார்த்தி, நீ கேட்டதுக்கு என்னால பதில் சொல்ல முடியல. மனசுல மட்டும்தான் நினைச்சுக்க முடியுது.
உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் ஜெனிஃபர், ப்ளீஸ் எனக்கு இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லு ஜெனிஃபர். என்னை பிடிக்காம என் கூட இருக்கியா, இல்ல பிடிச்சுதான் இருக்கியா? ம், வேற வழி இல்லைன்னு என் கூட இல்ல இல்ல நீ சொல்லு ப்ளீஸ். பதில் சொல்லாம போகாத.
எனக்கு பதில் தெரியல கார்த்தி.
எப்ப தெரியும்?
தெரியும் போது தெரியும்.
ஒருவேளை பைத்தியமா இருப்பாளோ? பைத்தியக்காரியே.
என்ன சொன்ன?
இல்ல, என்ன புடிச்ச பைத்தியமேன்னு சொன்னேன்.
ம்,
ஆமாடி, எனக்கு பைத்தியம் தான் புடிச்சிருக்கு. அதான் உன்னை புடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன?
இந்த மாதிரி டைலாக்ல எல்லாம் விடுறதை விட்டுட்டு வேலை தேட வழியை பாரு போ.
இப்பதான் சொன்ன தண்டமெல்லாம் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே வேலைக்கு போக சொல்ற?
சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா இப்படிதான் கண்ட யோசனை எல்லாம் வருமா? ஒரு புக்ல போட்டிருந்தான், படிச்சேன், அதான் சொல்றேன். போயிட்டு வேலையை தேட வழியை பாரு போ.
சரி ஓகே, நான் பெங்களூருக்கே கிளம்புறேன்.
என்ன ஒருவேளை அந்த ஷில்பா வர சொன்னால என்ன பெங்களூருக்கு பெங்களூர் பெங்களூர்னு குதிக்கிறா?
எம்மா தாயே, நான் பெங்களூரே பேச்சு எடுக்கலம்மா, போமா போ.
ம்
இவள என்னதான் பண்றதுன்னு ஒன்னும் புரியல. மவள உனக்கு இருக்கு இருடி. யார் வந்தாலும் சமாளிச்சிடறோம், ஆனா இவ ஒருத்திய மட்டும் சமாளிக்க முடியல. பார்வையாலே மிரட்டிட்டு போயிடுறான். ஆ அம்மா, சாப்பாடு மட்டும் அனுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துருங்கம்மா. கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு. நான் ரேஷ்மா கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்களும் பாட்டியும் கொஞ்சம் வர முடியுமா ஹாஸ்பிட்டலுக்கு?
ஆ சரியா, நாங்க வந்துடுறோம். ஆ, அனுவோட அம்மா
அவங்க வீட்டுக்கு கிளம்பியிருக்காங்கம்மா. வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்களாம். அவங்களுக்கும் முடிஞ்சா எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி ரகு, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ சரிம்மா.
யார் மருமவுல போன்ல? ரகுதாத்த ஃபோன் பண்றான். நானே அவனுக்கு ஃபோன் பண்ண சொல்லணும்னு நினைச்சேன். நூறு ஆயுசு என் பேரனுக்கு. ஆமா, அவனே ஃபோன் பண்ணிட்டான். என்னவா என்ன சொல்றான்? ஆஸ்பத்திரியில இருந்து வராங்களாமா இல்லையாமா? ஆ நேத்தே வந்துடலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க, இன்ன வரைக்கும் வரவே இல்லை. என்னாச்சான்? ஏதாச்சும் பிரச்சனையாமா? இல்ல அத்தை, எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்ல. அப்புறம் எதுக்கு பிள்ளைங்களை அனுப்பாம அங்கேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க? ரேஷ்மா வர காலையிலேயே கிளம்பி போயிட்டா. ரேஷ்மா நேத்து வேலைக்கு போகல அத்தை, அதனால இன்னைக்கு போயிருக்கா. அதுவும் இல்லாம மதியமே டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்களாம். கொஞ்ச நேரம் பாத்துக்கிட்டு இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, சரி சரி. வராங்களாமோ? இல்ல அத்தை, நம்மள அங்க சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான் ஒரு வேலைக்கு மட்டும். ஓ அப்படியா, சரி சரி.
அனுவோட அம்மா அங்கதானே இருக்கேன்னு சொன்னா. நேத்து அவன் மாமியாரை வர சொல்லி பாத்துக்கிறேன்னு சொன்னா, இப்ப நம்மள கூப்பிட்டுருக்கான். அவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன்ட்டு போயிருக்காங்களா அத்தை? ம் சரி சரி சரி, முருகன் கிட்ட சொல்லு, சாப்பாடு எடுத்துட்டு போவோம் ஆஸ்பத்திரிக்கு. ம் சரிங்க அத்தை.